அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருக்காட்டுப்பள்ளி மார்க்கெட்டு சந்தை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த சந்தையில் வந்து காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பிக்கும், ஒம்பது மணிக்கு சந்தை முடியும். இந்த சந்தையில் வந்து பக்கத்தில் உள்ள ஊரில் உள்ள விளைநிலங்களில் விளைஞ்ச காய்கறிகள்லேருந்து தேங்காயிலேருந்து மாங்காயிலேருந்து எல்லாமே வாழைப்பழத்துக்கு வாழை இலை முதற்கொண்டு இங்கே வந்து விற்பனைக்கு வந்து ஏலம் விடுவாங்க. இங்கே விவசாயிகள் நிறையா காய்கறியெல்லாம் கொண்டு வருவாங்க. வியாபாரிகள் வந்து இங்கே ஏலத்துக்கு வருவாங்க. எல்லாம் மலிவான ரேட்டில் தான் அந்த காய்கறியெல்லாம் போயிட்டுருக்கு. இப்போ தேங்காயில் வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ்லேருந்து அழகாக கூறு கட்டி நிறையா வச்சுருக்காங்கல்ல. இந்த தேங்காயெலாம் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சமையல் வந்து இந்த அண்ணன் பிரிச்சுட்ருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு சமையலேருந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சி காய் வரைக்கும் இருக்கும். எல்லாமே வந்து ரேட்டு எப்படி போயிட்டுருக்குன்னா சந்தையில் இன்னும் நிலவரப்படி சந்தையில் வந்து சின்ன காயெல்லாம் வந்து பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா இப்படி ரேட்டில் போயிட்டுருக்கு இந்த காயெல்லாம். இந்த தேங்காய் வா வாழை இலை மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி ஐட்டமும் உங்களுக்கு வந்து இங்கே ஏலம் விடுவாங்கங்க. இப்போ பாருங்க பாருங்கள், கத்திரிக்காயில் எத்தனை சைஸு பிரித்து வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த கத்திரிக்காய் கொமுட்டில் அவங்கவுங்க விவசாயி நேமை வந்து பேப்பரில் எழுதி வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு இந்த க பாவக்காயிலேருந்து இப்போ வெங்காய பச்சை மிளகாலேருந்து எல்லாமே இங்கே இருக்கும் பாருங்கள். இப்போ வந்து உங்களுக்கு வந்து பச்சை மிளகா பிடிச்சிருக்கு. அந்த பச்சை மிளகா ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து விடுவாங்க. இப்போ இருபது நூறுரூவாயிலேருந்து விடுவாங்க, ஐநூறுரூவா அறநூறுவா அப்படி போகும். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ ஏலம் நீங்கள் கேட்குறீங்களோ, எவ்வளோ ஏலம் கேட்காம இருக்காங்களோ அந்த காய் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதேமாதிரி தேங்காவும் அப்படி தான் ஏலம் போகும். பலாப்பழத்துலேருந்து எல்லாமே இங்கே இருக்குங்க. வாழைப்பழம் தாங்க மெயினு. வாழைப்பழத்துலேருந்து கற்பூரத்தார்லேருந்து பச்சைலடம் பழத்துலேருந்து பூவம்பழத்துலேருந்து எல்லாமே வரும். கற்பூரவள்ளி பழத்துலேருந்து எல்லாமே சந்தைக்கு வரும். நீங்கள் எந்த வாழைப்பழம்னாலும் நீங்களுக்கு தே தகுந்த தார் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இப்போ தார் வந்து நூறுரூவாயிலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி நாற்பது ரூபா போயிட்டுருக்கு. பூவம் தார், பச்சைலடம் தார். இப்போ கற்பூரவள்ளி பழம்லாம் வந்திருக்கு. அந்த கற்பூரவள்ளி பழம் இரநூத்தி நாற்பது ரூபா அப்படிலாம் போயிட்டுருக்குங்க. சந்தை வந்து நல்லா விறுவிறுப்பாக காலையில் செயல்படும். நீங்கள் வெளியூர் இது வியாபாரியும் சரி, பக்கத்தூர் வியாபாரியும் சரி, நீங்கள் வந்து ஏலத்தை எடுத்துகிட்டு போகலாம். கம்மியான ப்ரைஸில் தான் இந்த விவசாயிகளை வந்து ஏலம் விட்டுட்ருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். சீத்தாப்பழத்துலேருந்து எலுமிச்சம்பழத்துலேருந்து நிறையா ஏலம் விட்டுட்ருக்காங்க. இப்போ ஏலம் விடுவாங்க. அந்த ஏலம் விடுற வியாபாரி நீங்களே பார்த்து அப்படி ஏலத்தை வந்து எப்படி விட்றாங்கன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ காயெல்லாம் நீட்டாக அடுக்கி வச்சுட்டாங்க பாருங்கள். இப்போ வேலை ஸ்டார்ட் ஆகிட்டு.
நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது ரூபா, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பத்தி, நூத்தி நூத்தி இரநூறு, இரநூறு, ரெண்டு பத்து, இரநூத்தி, இரநூத்தி, ரெண்டு, இரநூத்தி ரூபா கோயிலா அருள் கோயில் சும்மாவே இருக்க மாட்டாயா? காலை ஓல்தான் அப்படியே எடுத்து வச்சு குத்தணும் அப்படிங்கிற வாயிலே குத்தணும் அப்படியே. அவ்வளோ விட்டுட்டு அது என்ன இது என்ன சொல்லிட்டு இருக்காங்க. இருபத்தொன்னு, இருபத்தெண்டு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, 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 முப்பது, முப்பது. யார் செய்வா அதெல்லாம்? விட்டுட்டே கவனிக்க வேண்டியதெல்லாம். என்ன என்ன பண்றீங்க, என்ன ஓதுது, என்ன ஏது? சுண்டக்காய் முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி முப்பத்தாறு, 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 நாற்பது, நாற்பது, நாற்பது ரூபா, நாற்பது, நாற்பத்தி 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 ஐம்பது, ஐம்பது ரூபா. எம்பிஎஸ் கொடுத்தோம் ஐம்பது ரூபா. எடு எடுப்பா.
கருவேப்பிலை.
இது கருவேப்பிலை பத்து ரூபா பத்து ரூபா பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா இருபது ரூபா இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தொன்று இருபத்தொன்று இருபது ரூபா போட்டு எம்பிஎஸ். அடுத்து யாருக்கு இருபது ரூபா போட்டு சந்திரா ஒன்று. அடுத்து இன்னொன்று போட்டுப்பா எம்பிஎஸ் இன்னொன்று இருபது ரூபா. இன்னொன்று போட்டு அம்சம் ஒன்று போட்டுப்பா இருபது ரூபா. கீழே கத்தி அறுநூறு எழுநூறு எழுநூத்தி பத்து எழுநூத்தி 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 ரூபா எழுநூத்தி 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 ரூபா. கத்தி எழுநூறுவா எழுநூறு நாட்டுக்கு பாருமா என்ன பாருமா எழுநூறு அந்த மட்டும் நூற்றி எழுநூறுவா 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 கத்தி எழுநூறு எழுநூத்தி பத்து எழுநூத்தி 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 ரூபா எழுநூத்தி எழுநூத்தி நாற்பது எழுநூத்தி எழுநூத்தம்பது எழுநூத்தம்பது ரூபா சந்திரா.
புதுசாக இருக்கு, எழுதியா எழுதியா.
இரநூறு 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 இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து ரூபா இரநூத்தி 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 ரூபா இரநூத்தி இரநூத்தி முந்நூறுவா முந்நூத்தஞ்சு ரூபா முந்நூத்தி முந்நூத்தி பத்து ரூபா முந்நூத்தி முந்நூத்தி இருபது ரூபா முந்நூத்தி தேங்காய் பாக்கு இரநூத்தம்பது இரநூத்தி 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 முந்நூறுவா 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 முந்நூத்தி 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 பத்து ரூபா. இல்லை இதுடா அதை இறக்கி போட்டு அவனை அனுப்பிச்சு விட்றான்னா எதை இல்லை இரநூத்தி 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 முந்நூறுவா முந்நூறுவா முந்நூத்தஞ்சு ரூபா முந்நூத்தி முந்நூத்தி பத்து ரூபா முந்நூத்தி ரூபா ராமு கொடுப்பா முந்நூத்தி ரூபா ராமு தங்கையில் போடு. சில பொல்லாம் இரநூறுவா இரநூறு இரநூத்தி இரநூத்தி இரநூத்தம்பது இரநூத்தி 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 ரூபா ஜெயா. தங்கையில் வெண்டிக்காய் நூறுரூபா நூறுரூவா நூற்றி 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 அஞ்சு ரூபா நூற்றி அஞ்சு ரூபா நூற்றி அஞ்சு ரூபா நூற்றி அஞ்சு ரூபா வெண்டிக்காய் நூற்றி அஞ்சு ரூபா நூற்றி அஞ்சு ரூபா நூற்றி அஞ்சு ரூபா நூற்றி அஞ்சு ரூபா ஜியா போடுப்பா நூற்றி அஞ்சு ரூபா எம்பிஎஸ் நூற்றி அஞ்சு ரூபா எம்பிஎஸ் சக்தி போடுப்பா வெண்டிக்காய் இரநூறு இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி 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 இரநூத்தம்பது ரூபா இரநூத்தம்பது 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 ரூபா ஜெயா போடுப்பா இரநூத்தம்பது ரூபா போட்டு ஜெயா. எலுமிச்சலை அறுபது ரூபா எழுபது ரூபா எண்பது.
என்ன இருக்குன்னு சொல்லு. உங்களுக்கு நாலு முட்டுமா? உங்களுக்கு நாலு முட்டை இருக்கு. வேணாலும் எடுத்துங்க. வேற.